அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கந்தசாமி பிரதீபன். தன்னுரிமையும் தனியரசும் என்ற நூலை எழுதி கடந்த 15ஆம் தேதி பாரிஸில் வெளியிட்டிருக்கின்றோம். சிறப்பாக விழா நடந்திருந்தது. நான் இங்கிலாந்து நாட்டிலிருந்து வருகின்றேன். இது எனது முதலாவது நூல். இந்த நூலை பற்றிய ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்ற ஒரு ஆவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த நூலானது ஒரு கோட்பாட்டளவில் எழுதப்பட்ட ஒரு நூல். முழுக்க முழுக்க தன்னுரிமை என்று அழைக்கப்படுகின்ற அனைவரால் அறியப்பட்ட சுய நிர்ணயத்தினை சூழ்ந்து எழுதப்பட்ட ஒரு நூல். இதுவரை தமிழில் சுயநிர்ணயம் சார்ந்த ஒரு தேசிய இனங்களின் சுயநிர்ணயம் சார்ந்து பெரிதளவில் நூல்கள் வெளிவராத நிலையில் நீண்ட காலமாக சுயநிர்ணயம் மறக்கப்பட்ட ஒரு இனத்தின் மகனாக இந்த சுயநிர்ணயத்தின் தேவையை எமது மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு அவசியத்தின் தேவை கருதி இந்த நூலை நான் எழுதியிருக்கின்றேன்.